மேலும் ஒரு ஓமையை கேளுங்கள் நிலக்கிழார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலையடைத்து அதில் பிழிவுக்குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார் பின்பு தோட்டத் தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார் பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தம் பணியாளர்களை அத்தோட்ட தொழிலாளர்களிடம் அனுப்பினார் தோட்ட தொழிலாளர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து ஒருவரை நைய புடைத்தார்கள் ஒருவரை கொலை செய்தார்கள் ஒருவரை எறிந்தார்கள் மீண்டும் அவர் முதலில் அனுப்பியவர்களை விட மிகுதியான வேறு சில பணியாளர்களை அனுப்பினார் அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள் தம் மகனை மதிப்பார்கள் நினைத்துக் கொண்டு அவரை இறுதியாக அவர்களிடம் அனுப்பினார் அம்மகனை கண்டபோது தோட்டத் தொழிலாளர்கள் இவன்தான் சொத்து கூறியவன் வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம் அப்போது இவன் சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக் கொண்டார்கள் பின்பு அவர்கள் அவர் அவரை பிடித்து திராட்சை தோட்டத்துக்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள் எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்போது அத்தொழிலாளர்களை என்ன செய்வார் என இயேசு கேட்டார் அவர்கள் அவரிடம் ஒழித்து விடுவார் உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்ட தொழிலாளர்களுக்கு அத்ராட்சை தோட்டத்தை குத்தைக்கு விடுவார் என்றார்கள் அவர்களிடம் கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூளை கல்லாயிற்று ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நீங்கள் மறைநூலில் ஒருபோதும் வாசித்தது இல்லையா எனவே உங்களிடமிருந்து இறை ஆட்சி அகற்றப்படும் அவ்வாட்சிக்கு ஏற்ற முறையில் செயல்படும் ஒரு மக்களினத்தான் அதற்கு உட்படுவர் என நான் உங்களுக்குச் சொல்கிறேன் இந்த கல்லின் மேல் விழுகிறவர் போவார் இது யார் மேல் விழுமோ அவரும் நசுங்கிப் போவார் என்றார் தலைமை குருக்களும் பரிசெயரும் அவருடைய ஓமைகளை கேட்டபோது தங்களை குறித்தே அவர் கூறினார் என்று உணர்ந்து கொண்டனர் அவர்கள் அவரை பிடிக்க வழி தேடியும் மக்கள் கூட்டத்தினர் அவரை இறைவாக்கினர் என்று கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினார்கள்